ஆமா, தனியா இவ்வளவு தூரம் எங்க வந்த? அதுவும் ராத்திரி நேரத்துல.
உங்க பாட்டு சத்தம் கேட்டுதான் வந்தேன். ஆமா, நீங்க என்ன பார்க்க தானே வந்தீங்க?
ஆஹா, நான் ஒன்றும் ஒன்ன பார்க்க வரல. வயலுக்கு காவலுக்கு வந்தேன். தூக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு, அதான் பாட்டு பாடிக்கிட்டே வந்தேன்.
பாடிக்கிட்டு வந்திருக்கலாம், தேடிக்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, கொதிக்கிற வாசத்தை வச்சு குழம்பு என்னன்னு தெரியாதா?
ஆமா, உனக்கு தூக்கம் வரலையா?
இல்ல.
ஏன்
ஏன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதே.
தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி கேக்குறீங்களே.
அப்ப என் மனசு நீ புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா,
ஆரம்பத்துல நீ என்ன சுத்திக்கிட்டு இருந்த, போற போக்க பார்த்தா நான் உன்னை சுத்த வேண்டிய வரும் போல் இருக்கு.
வாழைய சுத்தி வாழையா முளைக்கிற மாதிரி காதலை சுத்தி காதல் தாங்க முளைக்கும்.
செல்லக்கிளி,
51 என்னாச்சு?
அது பேஞ்சுக்கிட்டு இருக்க மழையோட போயிருச்சு. இனிமே எப்பவும் நீ என் செல்லக்கிளி தான்.
எங்க மாமனால உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இந்த பாரு, நான் உன்னை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என் உயிர் போற பத்தி நான் கவலைப்படலை. எந்த துணிச்சலோட வீட்டை விட்டு புறப்பட்டு வந்தியோ அதே துணிச்சலோட எப்பவும் என்னோட இருக்கணும். அதை விட்டுட்டு வீணா பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா என்னை மறந்துட வேண்டியதுதான்.
சரிங்க, இனிமே நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். வாழ்ந்தா ஒன்னாவே வாழ்வோம், இல்லைன்னா ஒன்னாவே சாவோம்.
காதலுக்காக சாகிறதெல்லாம் கதையில தான். என்னை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டணும்.
ஏய், எப்படி
போங்க, நான் பயந்தா போயிட்டு தெரியுமா?
நான் உன்னை கட்டி பிடிக்கிறேன்னு சொன்ன சவாலை எப்படி நிறைவேற்றிட்ட பாத்தியா? எப்படியா வேஷம்?
ஆமாமா, நீங்க சட்டையை கழட்டினாலே சோழ கொலை பொம்மை தான், இதுல வேஷம் வேறயா?
ஏய், என்ன சொன்ன? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஏய், இந்தா குயிலி நில்லு. ஏய் ஏய் குயிலி நில்லு. ஏய் இந்தா நில்லு. ஏய், எங்க ஓட பாக்குற?
என்னங்க இது, விடுங்க.
தப்பிச்சு போனா விட்டுருவானா?
மாமா மாமா வர சத்தம் கேக்குது.
செல்லக்கிளி, நீ எதுக்கும் பயப்படாத, தைரியமா இரு. அடுத்த தடவை உன்னை பார்க்க வரும்போது நிச்சயமா தாலி கைத்தோட தான் வருவேன். நான் வரேன் வரேன்.
கூடத்திலே மன பாடத்திலே விழி கூடி கிடக்கின்ற ஆணழகை ஓடை குளிர்மலர் பார்வையினால் அவள் உண்ணத்தலைப்படு நேரத்திலே பாடம் படித்து நிமிர்ந்த விழி தன்னில் பட்டுத்தரித்தது மானின் விழி.
டேய் பசங்களா, இப்ப நம்ம கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாட போறோம். மணிதான் பிடிக்க போறான். அவன் யார முதல்ல பிடிக்கிறானோ அவங்க அவுட்.
டேய் மணி, கண்ணை பூத்திக்கடா. சரிக்கா.
ஏய், நீ அங்க போய் ஒளிஞ்சுக்க. ராணி அந்த மரத்துக்கு போ, இந்த பக்கம் போடா. கிட்டையா போயேண்டா.
வர்றாமா?
இப்ப வரலாம்.
நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கும் போதே வழக்கம் ஆரம்பிச்சிருச்சு. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து நீயும் நானும் ஒன்று சேர்ந்திருக்கோம். காளியப்பனை கைவிலங்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனால என்னை கருவிட்டு இருப்பான். நான் ஊர்ல இல்லாத போது அவன் ஜெயிலிருந்து திரும்பி வந்து உனக்கு இடைஞ்சல் கொடுப்பான்.
சீக்கிரமா என் கழுத்துல தாலியை கட்டிட்டீங்கன்னா காளியப்பனை பத்தி எனக்கு என்னங்க கவலை?
நம்ம கல்யாணத்தை வச்சுதான் தகராறு ஆரம்பிப்பாடு போல இருக்கு. இதனால என்ன ஆனாலும் சரி, அவன்கிட்ட மோதி பார்க்க நான் தயாரா இருக்கேன்.
கஷ்டமோ நஷ்டமோ உங்களோட கை கோத்து நடக்க நான் முடிவு பண்ணிட்டேன்.
நானும் ஒரு முடிவோட தான் ஊருக்கு போறேன். திரும்பி வரும்போது என் கண்மணிக்கு கண்டாங்கி பட்டும் கழுத்துக்கு தாலியோட தான் திரும்பி வருவேன். வரட்டுமா?
நான் கரெக்டா எண்ணிட்டேன். உனக்கு சந்தேகமா இருந்தா நீ இன்னொரு தடவை எண்ணிக்கோ.
அது எப்படி 51 இருக்கும்?
என்ன கேட்டா?
1 2 3 4 5 6 7. கொஞ்சம் இருங்க சார்.
இதில் நம்ம ஆளுங்க 10 பேர் தம்பி.
35 10 45 46 47 48 49, என்ன சேர்த்து 50. சரியா தானே இருக்கு? டிடிஆர் 51ன்னு சொன்னாரே, யார் அந்த 51?
நான் தாங்க அது.
ஆமா, யார் நீ?
அவசரத்துல டிக்கெட் எடுக்காம ஓடி வந்து ஏறிட்டேன்.
அப்ப டிடிஆர் டிக்கெட் வாங்கிக்க.
கையில பணம் இல்ல, வேணும்னா.
வேணாம் வேணாம், அதெல்லாம் கழட்டாத. ஆமா, நீ எங்க போகணும்?
நீங்கெல்லாம் எங்க போறீங்களோ அங்கதான்.
என்ன தம்பி கணக்கு பண்ணிட்டியா?
நாங்க போறோம்.
என்னப்பா எண்ணி பார்த்து சொல்றேன்னு தனியா வந்து பேசிட்டு நிக்கிற?
தப்பா நினைக்காதீங்க சார். நீங்க சொன்ன மாதிரி ஒரு டிக்கெட் கூட தான் இருக்கு, அதுக்கு நான் காசு கொடுத்துறேன், டிக்கெட் கொடுத்துருங்க.
இந்த இசைக்கு முத்து சர்வீஸ்ல கணக்கு தப்பவே தப்பாது, ஞாபகம் வச்சுக்க. ஆமா, இதுதான் கல்யாண பொண்ணா?
51. ஏ இங்க வா. இந்தா நிமிரு. ரயில்ல டிக்கெட் எடுன்னு சொன்ன, எடுத்தேன். கல்யாண வீட்டுல ஒரு நாள் தங்கிட்டு போறேன்னு சொன்ன, சரின்னு அங்கே என் மானத்தை வாங்கிட்ட. மறுபடியும் மறுபடியும் ஏன் என் பின்னாலேயே வர்ற? மற்றவங்களாம் ஆள தெரியலையா? நான் இங்க ஒருத்தர் மாடு மேய்க்கிறாரு, அவர் பின்னால போ. நான் ஒருத்தர் ஆடு மேய்க்கிறாரு, அவர் பின்னால போ. ஏமா என் பின்னாலே வர்ற? சரி, அதெல்லாம் சொல்ல வேணாம். எங்க போகணும்னாலும் சொல்லு, அங்க கொண்டு போய் விட்டு போறேன்.
எங்க போறதுன்னு தான் எனக்கே தெரியல.
எங்க போகணும்னு உனக்கே தெரியலையா? அதுக்கு நான் என்ன கிடைச்சேனா? எங்கேயாவது போய் தொலை, ஏன் பின்னால வராத.
அண்ணாச்சி, நாங்களும் அப்ப பிடிச்சி பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீ பாட்டுக்கு அந்த பொண்ணை விரட்டிக்கிட்டு இருக்க, அது பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்கு. என்னையா விஷயம்?
ஓடிப்போ தொலைஞ்சு போன்னு சொல்றிய, அது போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிச்சுன்னா யாரையா பதில் சொல்றது?
ஓஹோ, நீங்க அப்படி வர்றீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது, இந்த கதையே வேற.
கதை தான் தெரியுதே, காதல் பண்றது, கூட்டிக்கிட்டு வர்றது, கடைசியா விட்டுட்டு ஓடிடுறது.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்காக வேண்டிதான் நாங்க நற்பணி மன்றம்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு நல்லது கெட்டதை கவனிச்சிட்டு வர்றோம்.
இந்த பாருங்க, இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், பேசாம இங்கிருந்து போயிருங்க.
எது சம்பந்தம் இல்லாத விஷயம்? டேய், இவங்கிட்ட என்னடா வெட்டி பேச்சு? ஆளுக்கு ரெண்டு போடுங்கடா.
அவரை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
பாத்தியா, உங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவுதான் சண்டை இருந்தாலும் உன்னை அடிக்க வந்தோன்னே அதுக்கு மனசு கேட்கல.
அதான் என் மண்ணுக்கேத்த பொண்ணு.
மண்ணுக்கேத்த பொண்ணை பத்தி எங்கிட்டே சொல்றீங்களா? இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க?
இந்த பொண்ணை ஒழுங்கா கூட்டிகிட்டு போ.
கூட்டி போயிட்டா
நாங்க போயிடுவோம்.
வாமா வர்றாங்க.
மன்றம் ஆரம்பிச்சு இன்னைக்கு தான் ஒரு உருப்படியான காரியம் செஞ்சு.
அங்க என்ன சொன்ன? உன்னை காதலிக்கிறேன்னு பொய் சொல்லி ஏமாத்தி ஊரை விட்டு கூட்டி வந்துட்டேன் இல்ல? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் வேற பண்ணி கொடுத்தேன் இல்ல? இப்ப எல்லாரும் பேச்சையும் கேட்டுக்கிட்டு உன்னை நான் வேணாம்னு விரட்டுறேன் இல்ல? இந்த பாரு, உன்னை ரயில பார்த்ததுல இருந்து ஒரு வார்த்தை உன்னை தப்பா பேசியிருப்பனா இல்ல தப்பா தான் நடந்திருப்பனா? இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. உள்ளதை சொல்லு, நீ யாரு சொல்லு. சொல்ல போறியா இல்லையா? சொல்ல மாட்டேன்.
அடிங்க, எவ்வளவு வேணாலும் அடிங்க. எந்த பொண்ணு சொல்லக்கூடாத ஒரு பொய்ய நான் சொன்னேன். அதை ஏன் சொன்னேன்னு மட்டும் கேளுங்க. ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா?
அவங்க என்ன சம்மதிக்கிறது? எங்க அப்பாவே எங்க அம்மாவை கடத்திக்கிட்டு வந்துதான் தேட்டர்ல வச்சு கல்யாணம் பண்ணாராம்.
தியேட்டர்லையா?
மதுரை வீரன் படம் பார்த்திருக்காரு. அந்த வீரத்திலேயே போய் எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டாரு.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாத்தையும் நான் நேர்ல வந்து பார்த்தேன். லூசு, ஊரார் சொல்ல கேள்விதான்.
அம்மனுக்கு பூகட்டி போட்டு பார்த்தேன். இந்த வருஷம் சாமி நமக்காகவே ஆசீர்வாதம் பண்ணிருக்கு.
அடடே, நீ என்னை விட அட்வான்ஸா இருப்ப போல் இருக்கு. ஏன் நின்னுட்ட?
உங்க ஊர்க்காரங்க எல்லாம் நம்மள ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
நான் எதை பத்தியும் கவலைப்படல. இன்னைக்கு பிடிச்ச இந்த கைய எந்த நிலையில நான் கைவிட மாட்டேன். யாருங்க? நீ ஏறு. நீ எங்க ஏற? இது கல்யாண கோஷ்டிக்காக பிடிச்சிருக்க பிரைவேட் பஸ். நீ வேற பஸ்ல போ.
இனிமே நான் போக வேண்டிய இடத்துக்கு போகணும்னா பொழுது போயிடும். இன்னைக்கு ராத்திரி மட்டும் உங்க கல்யாண வீட்டுல தங்கிட்டு நாளைக்கு காலையில போயிடுறேனே.
மாப்பிள்ள, பொண்ணு உடம்பு ஃபுல்லா தங்கமா இருக்கு. தங்கம் விலை வேற கிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்கு. தனியா அனுப்புறது ஆபத்து தான், ஏத்திக்கிங்க.
மாணிக்க தம்பி, பொண்ணு அழைப்புக்கு நேரமாச்சுப்பா, சீக்கிரமா புறப்படு.
சரி மாமா.
ஏண்டி அஞ்சம்மா, யாரடி அந்த பொண்ணு? அங்கேயும் இங்கேயும் துரு துருன்னு எல்லா வேலையும் எடுத்து கட்டிக்கிட்டு செய்யுது.
மாணிக்கம் தம்பியோட ரயில்ல வந்தது, என்ன உறவுன்னு தெரியலையே. அதோ அந்த பொண்ணே வருது, அதை ஏன் கேட்போம்.
ஏமா, இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்ததே இல்லையே. மாணிக்கம் தம்பிக்கு நீ என்னம்மா உறவு?
அது வந்து அவரையே கேளுங்க செல்வர்.
என்ன மச்சான் அது, உங்க அப்பா கல்யாணத்துக்கே வரல?
அவருக்கு பல ஊர் பஞ்சாயத்து, அதான் நான் வந்திருக்கேன்ல.
ஏன் தம்பி, இந்த பொண்ணு உன் கூட தான் ரயில்ல வந்துச்சாமே, இது யாரு? நமக்கு எந்த வகையில சொந்தம்?
கல்யாணத்துக்கு வந்தம்மா சாப்பிட்டம்மா வச்சமான்னு இல்லாம அந்த பொண்ணு என்ன உறவு, இந்த பொண்ணு என்ன உறவு, அவ என்ன புடவை கட்டியிருக்கா, இவ நகை போட்டிருக்கா, இதையா பார்க்க வந்தீங்க? ஏதோ ஒரு வகையில சொந்தம், போய் வேலை பாரு போ.
அதுக்கேப்பா இப்படி சலிச்சுக்கிற?